வணக்கம் நண்பர்களே, ஒரு அழகான வீடியோ பார்க்கலாம் பாருங்கள். பனை மரத்தை பற்றி சொல்லணுன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டோட மாநில மரமே பனை மரம் தான். எவ்வளோ அழகாக காய்ச்சிருக்கு பாருங்கள். காய்ச்சிருக்குதா? இது வந்து நுங்கு. இந்த சீசனில் நுங்கு காய்ச்சிருக்கும். நுங்கை நம்ம வந்து பறித்து சாப்பிட்டுக்கலாம். நல்ல கோடை காலத்தில் இது நமக்கு கிடைக்குது. கோடை காலத்தில் நம்ம பறிக்க தவறுனோன்னா எப்படி பழமாக பழுத்திருக்குன்னு பாருங்கள். மஞ்சள் கலரில் நல்லா பழுத்திருக்கு. இந்த பழம் பழுத்து கீழே விழும். அந்த பனம் பழத்தை நம்ம சுட்டு சாப்பிடலாம். சுட்டு சாப்பிட்டுட்டு போக மீதி இருக்க பனம் பழத்து கொட்டையில் கொண்டு நம்ம வந்து நிலத்தில் விதைச்சி போட்டோன்னா அதில் இருந்து என்ன வரும்? பனங்காய், பனங்கிழங்கு வரும். பனங்கிழங்கு வரும். பனங்கிழங்குலாம் சாப்பிட்ருக்கீங்களா? இந்த வீடியோவில் இது வந்து 1 இயர் நான் வந்து நம்ம கேப்சர் பண்ண வீடியோவை இதில் எடுத்திருக்கேன் பாருங்கள். பனம் பழம் நல்லா பழுத்திருக்கு. ஒரே பனை மரத்தில் உள்ளதான். இதில் என்ன இந்த பனம் பழம் எல்லாமே கீழே விழுந்துடும். அதை நம்ம கலெக்ட் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இதெல்லாம் பனம் பழம். இந்த பனம் பழத்தை நல்ல நிலத்தில் நம்ம வந்து புதைக்கணும். புதைச்சி பனம்பழம் நான் கலெக்ட் பண்ணி போட்டிருக்கோம். பனங்களம் பதிய வைப்போம். அதாவது பனம் பழம் நம்ம வந்து மரத்துலேருந்து கீழே விழுந்ததை ஒரு மண் குவியல் மாதிரி மேடு முத அமைச்சிக்கணும். அந்த மேட்டில் கொண்டு வரிசையாக பனம்பழத்தை அடுக்கி அடுக்கி வச்சுக்கிட்டோன்னா அது அப்படியே கொஞ்சம் நாளைக்கு இருக்கும். 4 மாதத்துக்கு ஒரு 3 வாட்டி 4 வாட்டி தண்ணி ஊற்றுனா போதும். மழை இயற்கையாகவே மழை பொழிவு இருந்துன்னா அது வந்து அதுலேருந்து தண்ணி எடுத்துக்கிறோம். அடிக்கடி தண்ணி ஊற்றணுங்கிறது வேண்டாம் நம்ம பனம்பழம் வளர்கிறதுக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்னா ஒரு 4 மாதம் கழித்து அதை கடப்பாறை அந்த மாதிரி எதையாவது கொண்டு வந்து தான் தோண்டணும். ஏன்னா மண்ணுக்குள்ளே அது வேர் விட்டுருக்கும். அந்த வேரில் தான் பனங்கிழங்கு வச்சுருக்கோம். ஆனால் பாருங்கள், இந்த கொட்டையை நான் அப்படி எடுத்து பார்க்கும்போது நான் வேர் போகுதா, இந்த வேரில் தான் பனங்கிழங்கு இருக்கும். நாங்கள் வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி இந்த சைடில் உள்ளது எடுத்தோம். ஃபஸ்ட்டு ஒரு 2 வீக்ஸ் முன்னாடி எடுத்தோம். விளையலை, கொஞ்சம் பிஞ்சியாக தான் இருந்து அதனால் அப்படியே விட்டுட்டோம். இப்போ 2 நாளைக்கு முன்னாடி எடுத்தோம். எடுத்துகிட்டு போவோம். இதுவும் இன்னும் இருக்குது கிழங்கு. ஏன்னா ஒருத்தங்க வியாபாரி யாராவது வந்து மொத்தமாக சிலவங்க எடுப்பாங்க. இங்கே பாருங்கள், இது வந்து பனங்கிழங்கு அன்றைக்கி எடுத்துகிட்டு போக மீதி போட்டதில் உள்ளது. இப்படி தாங்க பனங்கிழங்கு இருக்கும். இந்த நீளமாக வந்திருக்கே இதுதான் பனை வேர். இது வேரில் தான் நமக்கு என்னது வரும், பனங்கிழங்கு வரும். இதை நம்ம முளைச்சதை அப்படியே விட்டுட்டோன்னா அது வந்து அடுத்த பனை மரமாக வரும். அதுக்கு முன்னாடி நம்ம எடுத்துருவோம். இல்லைன்னா இந்த பனங்கொட்டைகளை தான் குளத்தங்கரை 1000 பனைக்கன்றுகள் நடுதல் அந்த மாதிரி சொல்லுவாங்கள்ல, அதில் எல்லாமே இந்த மாதிரி தான் கொண்டு நடுவாங்க. இந்த பனங்கொட்டைகளை கொண்டு நடும்போது தான் அது என்னவாகும், அடுத்த பனை மரமாக வளரும். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பனை மரத்தை வளர்க்கணும். உங்களுக்கு அனுபவம் இருக்கிறதா? அந்த பனங்காவை சாப்பிட்டது, பனம் பழம் சாப்பிட்டது, நுங்கு சாப்பிட்டது, பனங்கிழங்கு சாப்பிட்டது, பனை மரத்தை பொறுத்த வரைக்குமே எல்லாமே பயன்தான். பனை ஓலை, பனங்கிழங்கு, நுங்கு, பனம் பழம், அதனோட தண்டு கூட நம்மளோட முன்னாடி ஓட்டு வீடுகளுக்கு எல்லாமே பயன்படுத்திக்கிட்டே தான் இருக்குது. ஸோ நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு கண்டிப்பாக நம்ம வந்து பனை மரத்தை விட்டு செல்லணும். அதே அளவுக்கு முடிந்தவரை நீங்கள் வந்து குளத்தங்கரையோ ஆத்தங்கரையோ பக்கத்துலலாம் என்ன பண்ணுங்கள், பனை மரத்தை கண்டிப்பாக நடவு செய்து வளருங்கள் நண்பர்களே. நம்ம சேனலை நிறைய பேர் பார்க்குறீங்க, தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஏதாவது வேறு வித்தியாசமான தகவல் வேணுனாலும் சப்ஸ்கிரைப் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.